நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா காயும் சேர்த்து போட்டு ஒரு குருமா. ஃப்ரிட்ஜே காலிப்பா. எல்லா குருமாவும் சேர்த்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றி லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இருக்கட்டும். அந்த சைடு கொஞ்சமாக வெங்காயம் வதக்கி சேர்த்துக்கலாம். கூட மாட்டு வெந்துக்கிட்டே இருக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதுக்கு தேவையான தேங்காய், முந்திரி ஒரு ஒரு பத்து கூட எடுத்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஸ்பூன் சோம்பு, அஞ்சு பச்சை மிளகாய். காயில் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை சேர்த்துக்கலாம். இருக்கட்டும். நம்ம இந்த சைடு தாளிச்சு அதை கூட சேர்த்துக்கலாம். குயிக்காக வேலை முடிஞ்சிடும். மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, நமக்கு எல்லாமே சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா என்னக்கெல்லாம் பார்த்தாக்கா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணுறியா?
அப்படியாப்பா? எப்பா வாய்ப்பில்லை இருப்பா.
வாய்ப்பு இல்லையாப்பா? ஏ வாய்ப்பு இல்லை எனக்கு. இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. பட்டுமா இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்.
ம்.
இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, மசாலாலாம் இதில் சேர்த்துக்கலாம். இந்த காய் கொஞ்சம் எயிட்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இது கூட இதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இதில் அரைச்சி வச்ச விழுது சேர்த்துடலாம். தேங்காய், முந்திரி, பச்சை மிளகாய் சேர்த்த விழுது. மொறு மொறு புசு புசுன்னு என் பட்டு கண்ணம் போல புசு புசுன்னு ஆப்டாக இருக்கும். எம்மியான ஒயிட் குருமா வித் பூரி, புசு புசு பூரி ரெடி.